கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் அதன் பத்தாவது வசனம். அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்திற்கு போகிற இரும்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. தானாய் திறக்கும் என்கிற தலைப்பிலே பேச ஆசைப்படுகிறேன். ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் இவ்வாறாக சொல்கிறது: பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். இதற்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய கிருபை வரம். மனிதன் பாவம் செய்ததினால் அவன் மரித்தான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து நமக்கு நித்திய ஜீவனை உண்டாக்கியிருக்கிறார். இது தேவனுடைய கிருபை வரம் என்று சொல்லப்படுகிறது, அல்லது தேவனுடைய ஈவு. இது மனிதனுடைய கிரியினால் உண்டானது அல்ல, கிருபை. கிருபையினால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த சிலாக்கியத்தை பெற்றிருக்கிற நாம் பாக்கியவான்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு உண்டு, நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள், இன்னும் பொதுவாக சொல்ல போனால் இந்து தேச மக்கள், நம்முடைய முன்னோர்களை குறித்து வேதம் இவ்வாறாக சொல்கிறது: இந்த உலகத்தில் நம்பிக்கையற்றவர்களும் தேவனற்றவர்களுமாய் இருந்தோம், இஸ்ரவேலின் காணியாட்சிக்கு புறம்பாய் இருந்தோம் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக உண்டான அந்த நித்திய ஜீவனை குறித்த சாட்சியை கொண்டு வந்தவர், நம்மத்திலே கொண்டு வந்தவர் மிஷினரி ரிங்கல் டோபி அவர்கள். அவர் மூலமாக நமக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு நித்திய ஜீவனை குறித்த சுவிசேஷத்தை நாம் கேட்டு இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அந்த நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்து கொள்ளும்படியாக நமக்கு கிருபை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் தேவனை நன்றியுள்ள உள்ளத்தோடு துதிக்கவும் ஸ்தோத்தரிக்கவும் எப்பொழுதும் கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பலன் என்று எதுவுமே இல்லை. மனிதனால் இது கூடாது என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார். மனிதனால் இது கூடாதது தான், தேவனால் எல்லாம் கூடும். தேவன் தாமே இந்த கிருபையை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை நாம் மேன்மை பாராட்டுவோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரயாசப்படுகிற மனுஷருக்கு தானாய் திறக்கும், தானாய் தடைகள் மாறும். நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சம்பவம் சொல்லப்பட்ட அந்த வசனத்தின் அடிப்படையில் பேதுரு அடிகளார் ஏரோதுனா ஏரோதினால பிடிக்கப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த போது சுற்றுக்கு நான்கு காவலார் காவலர்கள் வைத்து நான்கு சுற்று காவலர்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டு இரண்டு காவலாளிகள் மத்தியில் கைகள் கட்டப்பட்டவராக தூங்கி கொண்டிருந்தார். காலையிலே அவர் கொலை செய்யப்படும்படியாக ஏரோது தீர்மானித்திருந்தான். இந்த சம்பவம் நாம் அறிந்த ஒரு காரியம்தான். இந்த மனிதன் கர்த்தரால் அழைக்க தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன், அழைக்கப்பட்ட மனிதன், கர்த்தருக்காக ஓடின ஒரு மனிதன், நாற்பது வருடம் முடவனாயிருந்த ஒரு மனிதனை தேவாலயத்திலே சந்தித்து, என்னிடத்தில் பொன்னும் பொருளும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உனக்கு என்னிடத்தில் இருக்கிறதை உனக்கு தருகிறேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று சொல்லி கைகளை பிடித்து தூக்கிவிட்ட போது நாற்பது வருடம் சப்பானியாயிருந்து பிச்சை எடுத்து கொண்டிருந்த மனிதன் துள்ளி குதித்து எழுந்து நடந்து தேவாலயத்துக்குள் அவர்களோடு சென்றான் என்று சொல்லி வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அற்புதங்கள் மரித்த மரித்த மரித்து போன அந்த தப்பித்தாளை உயிரோடு எழுப்பின பேதுரு, இப்படிப்பட்ட அற்புதமான காரியங்களை செய்த மனிதன், ஜனங்களுக்கு நன்மைகளை செய்து கொண்டிருந்தவன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்மைகளை செய்து கொண்டிருந்தவன். ஆனாலும் அவனை பிடித்து கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவன் யூதர்களுக்கு சாதகமாக செய்யும்படியாக அந்த காரியத்தை செய்திருந்தான். ஆனால் மனிதர்கள் விரோதமாக எழும்பலாம். அதிகாரத்தில் இருந்த ஏரோது எழு விரோதமாக எழும்பியிருந்தான். ஆனால் அழைத்தவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். இதைத்தான் நான் உங்களுக்கு இன்று சொல்ல விரும்புகிறேன். நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரயாசப்படுவோமானால், தேவ பக்தியாய் நடக்க பிரயாசப்படுவோமானால், அது ஊழியமாக இருந்தாலும் சரி, உலக பிரகாரமான வேலையாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவுக்குள் நாம் உண்மையாக செயல்படுவோமானால், உலக பிரகாரமான வேலையிலும் கர்த்தர் எனக்கு தந்த வேலை என்று சொல்லி கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் நம்முடைய வேலையில் சாட்சியோடு, உண்மையோடு, உதாரத்துவமாக, முன்மாதிரியாக, பொறுமையாக இருந்து நம்முடைய நேர்மையையும் உண்மையும் காண்பித்து கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவோமானால் நிச்சயமாக நமக்கு உண்டாயிருக்கின்ற தடைகள் தானாய் மாறும். நமக்கு எதிராக இருக்கின்ற கதவுகள் தானாய் திறக்கும். அதுவரைக்கும் நாம் பொறுமையும் நிதானமுமாக கர்த்தருக்கு காத்திருக்க கற்றுக்கொள்ளும்படியாக வேதம் நமக்கு போதிக்கிறது. அழைத்தவர் உண்மை உள்ளவர். உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, மனிதருக்கு பயப்படாதீர்கள் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னர் அவர். வசனம் இவ்வாறாக சொல்கிறது. ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் துன்பங்கள், துயரமான சம்பவங்கள், நெருக்கங்கள் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்யும். ஆனாலும் நாம் கர்த்தரை நம்பும்போது, கர்த்தரை முழுமையாக பற்றி கொள்ளும்போது அவர் நம்மை விடுவிக்க போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் இருக்கிறார். நமக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி ஏற்ற வேளையில் கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். இரண்டு காவலாளிகள் மத்தியில் தொழுமரத்தில் கைகள் கட்டப்பட்டவனாக தூங்கிக் கொண்டிருந்த பேதுரு அடிகளார் அவரை அந்த இடத்துல தூதன் தோன்றி தட்டி எழுப்பி அவருடைய அவர் தட்டி எழுப்பின போது அவருடைய கைகளிலே கட்டப்பட்டிருந்த விலங்குகள் தானாய் விழுந்தது என்று சொல்லப்படுகிறது. அவர் தேவதூதனுக்கு பின் பின்னாக நடந்து சென்றபோது அவர் ஒரு தரிசனத்தை காண்கிறது போல இருந்தார். அவர் அதை அறியாதிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அவர் அந்த நடுவீதியிலே வருவதற்கு முன்பதாக இருந்த அந்த கதவு தானாய் திறவுண்டது என்று சொல்லப்படுகிறது. அன்பானவர்களே, நாம் ஒருவேளை இந்த காரியத்தை அறிய வேண்டும் என்பது இல்லை. ஆனால் நமக்கு உதவியாயிருக்கிற, நமக்கு உபகாரம் செய்கிற, நமக்கு அனுசாரியாயிருக்கிற, நமக்கு துணை செய்கிற ஆண்டவர் நமக்கு உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நெருக்கத்தில், இக்கட்டான சூழ்நிலைகளில் பெருந்தடைகளாக இருக்கலாம், நம்முடைய பலத்துக்கு மிஞ்சின காரியமாக இருக்கலாம், முடிந்தது என்று தோன்றலாம். ஆனாலும் அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்மை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி சித்தம் கொண்டிருக்கிறாரோ அந்த காரியத்தை அவர் நம்மை கொண்டு செய்து முடிப்பார். நான் எப்பொழுதும் சொல்லுகிறது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லு, கிறிஸ்தவம் என்பது இம்மைக்காக மாத்திரம் அல்ல. இம்மையிலும் நாம் சுகமாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்கும்படியாகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் உபத்திரப்பட வேண்டியது அவசியம் என்று சொல்லி வேதம் சொல்கிற, துன்பப்பட வேண்டியது அவசியம். அப்போஸ்தலனாகிய பவுல் அடிகளார், பேதுரு அடிகளார் எழுதிய நிருபத்தில் இதை எழுதியிருக்கிறார். துன்ப கொஞ்ச காலம், கொஞ்ச காலம் அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் அடிகளார் நிருபத்தில் எழுதியிருக்கிறார். அதனால சோர்ந்து போகாதுங்க. தடைகள் தானாய் மாறும், தடையாய் இருக்கின்ற கதவுகள் தானாய் திறக்கும். அப்படி திறக்கும்போது அது பெரிய ஒரு ஆசீர்வாதமாகவும் நாம் நினைக்கிறதற்கும் ஜெபிக்கிறதற்கும் மேலான ஒரு காரியமாகவும் இருக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நம்முடைய கரத்தை பிடித்திருக்கிறவர் முற்றுமுடிய நம்மை நடத்த, நம்மை ரட்சிக்க, நம்மை பூரணப்படுத்த, நம்மை பரிசுத்தமாக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவருடைய கை குறியிருக்கவில்லை, கூடாததென்று எதுவுமே இல்லை. மண் நமக்கு பாரமானதுதான், கஷ்டமானதுதான். ஆனால் கர்த்தருக்கு லேசான காரியம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பொறுமையோடு இருந்து உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள். தாழ்மையை தரித்து கொள்ளுங்கள். கர்த்தர் சீக்கிரமாக வரப்போகிறார். நமக்கு பாராட்டியிருக்கின்ற கிருபை, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற சிலாக்கியம், நாம் அழைக்கப்பட்டிருக்கின்ற அந்த நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் நாம் பிரயாசப்படுகிறோம்.
மற்ற மனிதர்களைப் போல அல்ல கர்த்தருடைய பிள்ளைகளை, கிறிஸ்தவர்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்கள், பிரித்தெடுக்கப்பட்ட கூட்டம், ரட்சிக்கப்பட்ட கூட்டம், மற்ற ஜாதிகளோடு ஒட்டி உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிற கூட்டம் அல்ல. ஏ வஞ்சிக்கப்பட்டு போகாதிருங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வித்தியாசம் உண்டு. நம்மை நாம் ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவர், ஜீவன் உள்ளவர், மெய்யானவர், ஒன்றானவர். அவர் ஒருவரே தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்க. கர்த்தர் நல்லவர், அவர் நம்மை கைவிட மாட்டார். தடைகள் தானாய் மாறும், கதவுகள் தானாய் திறக்கும். கர்த்தர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.